சுரா கைடு டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்தை பொறுத்தவரையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையில் குழந்தை திருமணங்கள் நடக்கின்றன. குழந்தை திருமணம் செய்து வைக்கப்பட்டதால் மனமுடைந்த ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்துள்ளது. தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள தட்டசந்திரம் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தாறு வயது அஜித் என்ற கூலி தொழிலாளிக்கு கடந்த பிப்ரவரி இருபத்தோராம் தேதி திருமணம் நடந்தது. பிளஸ் டூ படித்து வந்த பதினேழு வயது மாணவிதான் மணமகள். மாணவியின் பெற்றோர் கூலி வேலைக்கு சென்று விடுவதால் மகளை பராமரிக்க முடியவில்லை. இதனால் பதினேழு வயதிலேயே அஜித்துக்கு திருமணம் செய்து கொடுத்தனர். மாணவிக்கு திருமணத்தில் விருப்பமில்லை. பெற்றோரிடம் கெஞ்சி பார்த்தார், அவர்கள் கேட்கவில்லை. திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு சென்றதும் தன்னை பிளஸ் டூ தேர்வெழுத அனுமதிக்க வேண்டும் என கணவன் அஜித்திடம் கேட்டு அழுதார். கணவர் ஒத்துக்கொண்டதால் பிளஸ் டூ தேர்வெழுதினார். தான் மேற்கொண்டு கல்லூரிக்கு சென்று படிக்க விரும்புவதாக மாணவி கூறினார். இதற்கு மாமனார் மாமியார் உள்ளிட்டவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மாணவி மனமுடைந்து காணப்பட்டார். இந்த விஷயத்தில் மாணவிக்கும் அஜித்துக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. மாணவியை மாமனார் மாமியார் உள்ளிட்டோர் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மாணவி பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்து விட்டார். ஆபத்தான நிலையில் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கணவர் வீட்டார் சேர்த்தனர். அங்கு மாணவி இறந்தார். கிராம நிர்வாக அலுவலர் லோகநாதன் கெலமங்கலம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் விசாரணை நடத்திய போது மாணவியை கட்டாயப்படுத்தி இரு வீட்டாரும் திருமணம் செய்து வைத்திருப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து குழந்தை திருமணம் செய்ததாக அஜித்தை போலீசார் கைது செய்தனர். குழந்தை திருமணத்துக்கு காரணமான அஜித்தின் பெற்றோர் உள்ளிட்ட சில உறவினர்களையும் போலீசார் பிடித்து விசாரித்து வருகின்றனர். வரதட்சணை கேட்டு மாணவி கொடுமைப்படுத்தப்பட்டாரா என ஓசூர் துணை கலெக்டர் பிரியங்காவும் தனியாக விசாரணை நடத்தி வருகிறார். குழந்தை திருமணத்தால் மனமுடைந்து மாணவி தற்கொலை செய்த சம்பவம் கிருஷ்ணகிரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.